இன்னைக்கு எபிசோடுக்கான முதல் ப்ரோமோவை பார்க்கும்போது விஜே பார்வதியும் எஃப்ஜியும் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல அடிச்சுக்கிட்டு புரண்டுருவாங்க போல, அந்த அளவுக்கு பயங்கரமா சண்டை போட்டுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த லிவிங் ஏரியால இந்த சீசன்ல மட்டும் தான் இந்த அளவுக்கு சண்டை போட்டுக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த பிக் பாஸ் அந்த மனுஷன் ஸ்டாப் பண்றாரு, அவர் சொல்றதை கொஞ்சம் கூட காது குத்து கேட்க மாட்டானுங்க, அந்த மனுஷனை ஒரு ஆளாவே மதிக்க மாட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுலயும் எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் எக்ஸ்ட்ரீமா போயிடுச்சு. இதுல வந்து எஃப்ஜே பேசுறது தப்பா, இந்த மாதிரி வந்து நீ எப்பவுமே பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்ற மாதிரி கமருதீன் கேட்டார்ல, சோ அது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தப்புலாம் கிடையாது. ஆனா எஃப்ஜே ஒன்னு சொல்றாருல, மூணு நாள் நான் தூங்குனேன் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார்ல, இவன் தூங்கி தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கான். எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் இல்ல, நேத்து இல்ல, சோ ஃபுல்லாவே இவன் தூங்கிட்டே இருக்கான். டேய் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க, அந்த டாஸ்க் விளையாடுறான்னா அதை தூங்கிட்டான். இதுல குறிப்பா ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு. எஃப்ஜேக்கு அதுக்கு முன்னாடி, அதாவது ப்ரோமோல ஒரு பாக்குறீங்களே, அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு ஆப் அடிச்சு வெளியே அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சோ அது என்ன மேட்டர் அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். இந்த டீம் இருக்குல்ல, இந்த எஃப்ஜே, இந்த பார்வதி, கமுடி, இந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல இந்த பார்வதி டீமை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையே இல்லை. நேத்து நைட்டு ஃபுல்லா என்ன நடந்ததுன்னா, அந்த இடத்துல சாண்ட்ராவும் அவங்க பேர் என்னது ரம்யா, இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஆள் தேவைன்னு சொல்லிட்டு போய் எல்லாரும் எழுப்புறாங்க. கானா வினோத் எழுப்புறாங்க, அந்த மனுஷன் எந்திரிக்கவே மாட்டாரு. எஃப்ஜே எழுப்புறாங்க, எந்திரிச்சு பார்த்துட்டு அவனும் தூங்கிடுறான். ஸோ கமருதீன் எழுப்புனா எந்திரிக்கல, பார்வதி எல்லாருமே பாத்தீங்கன்னா தூங்கிட்டே இருக்கானுங்க. டேய் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்கடா, இந்த task twenty four bar seven நடக்கிற டாஸ்க் தான். ஆல்ரெடி உங்க நகை திருடு போயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு நீங்க அவங்கள திருண்டா மட்டும்தான் உண்டு, இல்லைன்னு வச்சுக்கே அவ்வளோதான், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவனுங்களுக்கு கிடச்சிரும், நம்மளாம் நாமினேட் ஆயிடுவோம். ஸோ நம்மள ரெண்டு பேர் போறது கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ சீரியஸான ஒரு விஷயத்துல இவனுங்க இந்த மாதிரி தூங்கிட்டு இருக்காங்கன்னா இவனுங்களாம் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி தானே இருக்கு. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இது சாண்ட்ராவும் ரம்யா ஜோவும் கேட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட அவனுங்களுக்கு வந்து ஒரு டாஸ்க்ல ஜெயிக்கணும்னு இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கமருதீன் எல்லாரையும் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கிட்டானு அவனுங்க. ஸோ இப்போ என்ன மேட்டர்னா, எஃப்ஜே தூங்கிட்டான், இவன் வந்து டாஸ்க்ல வந்து கொஞ்சம் கூட பொறுப்பா இல்லை அப்படின்ற மாதிரி எஃப்ஜேவை அடிச்சு துரத்திட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. என்னன்னா பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, நான் ஒரு பசர் அடிப்பேன், அந்த பசர் அடிக்கும் போது யாரெல்லாம் கேரக்டர் இல்லையோ அவங்கள வந்து பாத்தீங்கன்னா வெளியேற்றணும் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லியிருந்தாரு ரெண்டு டீம்ல இருந்தோம். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா எஃப்ஜே வெளியேற்றிருக்காங்க, ஏன்னா கேரக்டர்ல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே தூக்கி அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வெளியே போயிட்டா அப்படி ஃபைனலா அங்க ஏதோ டிஸ்கஷன் நடக்கும்போது இவன் தூங்கிட்டே இருக்கானே எஃப்ஜே, அவனை வந்து கேள்வி கேட்கலையே நீ அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ கிட்ட கமருதீன் வந்து கொஸ்டின் எழுப்புறாரு. ஸோ கொஸ்டின் எழுப்புனா எஃப்ஜே முன்னாடி வந்து இந்த மாதிரி மூணு நாளா நான் தூங்குனேன்னு சொன்னல, இன்னைக்கு நீங்க என்ன கிழிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே நீ என்னடா கிழிச்ச அப்படின்ற மாதிரி கமருதீனும் எஃப்ஜேவும் பாத்தீங்கன்னா முட்டிக்க போகும்போது உடனே எஃப்ஜே சொல்றாரு, இப்போ நீ போய் எப்பவுமே பார்வதி தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி சொன்ன, என்ன ஏன்டா உள்ள இழுக்கிற, உங்க பிரச்சனை என்ன என்ன உள்ள இருக்கிற அப்படின்ற மாதிரி பார்வதி கேக்குறாங்களே, இழுத்தா என்ன தப்புன்னு கேக்குறேன். இதே வீட்டுக்குள்ள இருந்துக்கின்னு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சோப் போட்டு இருப்பீங்க நைட்டும் பகலுமா, இழுத்தா என்ன தப்பு? ஆக்சுவலா இவன் மட்டும் இல்ல, விஜய் சேதுபதி இழுக்கணும், ஏன் இழுக்கக்கூடாது எனக்கு புரியலையே. ஆக்சுவலா போன வாரம் பாத்தீங்கன்னா எஃப்ஜே வியானா இவங்க ரெண்டு பேரும் பழகும் போது எஃப்ஜே இது எஃப்ஜே எப்ப பார்த்தாலும் வியானா கூடயே இருந்தான் வியானா கூடயே இருந்தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் வச்சிங்களே, ஏன் உன்னை இழுக்கக்கூடாது? ஆமா பா கமருதீன் எப்பவுமே உன் கூட தான் இருக்கான், உனக்கு சோப் போட்டு தான் இருக்கான், நீ அவனுக்கு சோப் போட்டு தான் இருக்க, அது ஏன் சொல்லக்கூடாது? என்ன கத்துன்றீங்க எப்பா எம்மா பார்வதி, அதாவது ஒன்றும் தெரியாத பாப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் அவங்க மேல வச்சுட்டா ஏதாவது கோவம் வரும்ல, அந்த மாதிரி பண்றாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொன்ன ஏதோ என்னம்மா நீ எனக்கு ஒன்றும் புரியலையே. அதாவது எதுவுமே பண்ணாத ஒருத்தவங்க மேல பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வச்சா அவங்க பொங்குவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி பொங்குறாங்க. ஏதோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடந்துக்கிற மாதிரியும் இவங்க மேல பார்த்தீங்கன்னா ஒரு தவறான குற்றச்சாட்டை வச்ச மாதிரியும் அவங்க எதுக்கு அந்த மாதிரி பொங்குறாங்க? ஆக்சுவலி எஃப்ஜேக்கு சொல்றது தகுதி இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவனும் அதே வேலையை தான் பண்ணிட்டு இருந்தான் போன வாரம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அது மட்டும் இல்லாமல் அவன் அந்த டாஸ்க்ல இல்லவே இல்லை. ஸோ அவன் மேலே குறை குறை சொன்னா அவனால ஏற்றுக்கவே முடியல. அதாவது சுத்தமாக சொல்கிறேன், இந்த டாஸ்க்கில் கொஞ்சம் கூட இன்வால்மெண்ட் இல்லாத ஆளுன்னு வச்சுக்கோங்க எஃப்ஜே தான். ஏன்னா அவனுக்கு கொடுத்த கேரக்டரையும் பண்ணுறதுக்கு அவனுக்கு இன்டென்ஷன் இல்லை. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கில் ஏதாவது கொஞ்சம் யோசிப்போம், எப்படி நகையை திருடலாம்னு யோசிப்போம், கிரியேட்டிவாக என்ன பண்ணலாம்னு யோசிப்போம், அப்படி அதையும் யோசிக்க மாட்டான். அவன் பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்குறான். அவன் பாட்டுன்னு ஏதோ ஒரு பல்ல ஒன்று மாட்டிக்கிட்டு, ஏன்னா அவனுக்கு கொடுத்த கேரக்டர் தானே, நல்லா நல்லா அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டரை கொடுத்துட்டானுங்க. அவன் பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கேஷுவலாக எப்பவும் போல ஒரு மாதிரி சுற்றிட்டு இருந்தான். மோஸ்ட்லி எவனுமே நிறைய பேர் வந்து கேரக்டர்ல இல்லை, அது வேற விஷயம். ஆனா இவன் அதுலயும் ஒஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிப்பட்ட ஆளை தான் தூக்கிருக்காங்க, அது தப்பே கிடையாது. அவர் குறை சொல்லும் போது எஃப்ஜேக்கு வந்து கோவம் வர பொங்குது. ஏ நீலாம் கோவப்படவே கூடாதுடா. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி வந்து சொல்லணும், போன வாரம் தான் சொல்லிட்டு போனேன் ஒரு டாஸ்க்ல கொஞ்சமாவது இன்வால்மெண்ட் காமி அப்படின்னு. இந்த வாரமும் நீ இப்படி இருக்கனா நீலாம் யார் அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி காரி துப்பிட்டு இந்த டபுள் எவிக்ஷன்ல கம்பல்சரி ஒரு எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வச்சு விட்டுருங்க, வேற வழியே இல்லை. அவன் இதுக்கப்புறம்லாம் டாஸ்க் விளாட மாட்டான். இந்த அளவுக்கு வந்து ஜாலியாக வரானா ஒருவேளை உங்க செல்ல பிள்ளை அப்படின்ற மாதிரி நீங்க காப்பாற்றணும்னு நினைச்சா காப்பாத்திக்கோங்க. ஆனா நீங்க ஓட்டு பேசிஸ்ல எடுக்கல அப்படின்றது எல்லாருக்குமே அப்பட்டமா தெரியும். ஸோ எஃப்ஜே தூக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி தோணுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவை தூக்குறீங்களோ யாரை தூக்குறீங்களோ, ஆனால் ட்ரிபிள் எவிக்ஷன் வைங்க தயவு செஞ்சு. ரெண்டு எவிக்ஷன் ஓட் பேசிஸ்ல எடுங்க. அது ஓட்டிங் ப்ராசஸ்ல ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்து அமுச்சு விட்ருங்க. யாரை ப்ரோன்னு கேட்டீங்கன்னா கமருதீனை தான், அந்த பைப்லேயே அமுச்சு விட்ருங்க. அதுவும் இந்த வீட்டுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. உடனே நான் சொ- நீங்க என்ன நினைப்பீங்க, என்ன ப்ரோ சண்டை போட்டாலும் தப்பு போடலனாலும் தப்பு, கண்டென்ட் வரல நீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டென்ட் வர்றது ஓகே, ஆனா அந்த கண்டென்ட்ல சரியா வரணும்ல. நீ சண்டை போடுறது ஓகே, அதுல வாக்குவாதம் வைங்க, ஆனா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்குன்னு வார்த்தையை விடக்கூடாதுல்ல. அதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படின்னும் போது விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்றேன் பூஸ்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாம ரெட் கார்டு கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. எனிவேஸ் இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கமருதீன் பார்வதி இவங்க மூணு பேருக்குள்ள டஃப் ஆகுதுல. அது அவங்க மூணு பேருக்குள்ள மட்டும் இல்லை, அந்த டீமுக்குள்ளேயே டஃப் ஆகுது. இந்த டீமுக்குள்ளேயே ஒரு ஒத்துமை இல்லை. இங்க சாண்ட்ராவும் ரம்யாவும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து புலம்பிட்டு இருக்காங்க. இப்போ லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு இருக்காங்க. ஏன்டா அவ்வளோ வந்து நாங்கள் கதறோம்டா, எந்திரிங்க எந்திரிங்க, அந்த நகையை திருடணும் திருடணும்னு சொல்லிட்டு ஏன்டா அப்படி பண்ணல? யாராவது ஒருத்தர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா போதும்டா, அது எடுத்துருக்கலாம்டா. ஒருத்தர் வந்து கரெக்டாக கொஞ்சம் வேவு பார்த்துருந்தா நாங்கள் எடுத்துருக்கலாம், இல்லை நாங்கள் சொல்லியிருந்தா நீங்கள் எடுத்துருக்கலாம். ஆனால் ஏன் அதை பண்ணவே மாட்டீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க அவ்வளோ தூரம் சொல்றாங்க. அது இவனுங்களால புரிஞ்சிக்க முடியல. ஓகே இன்னைக்கு என்ன பண்ணலாம், இன்னைக்கு என்ன பண்ணலாம், இதுல வேற பயங்கரமான ஒரு ஐடியாலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தமா போர்வை எத்துமே போத்தி எல்லாருமே நகை நகையை யாராவது ஒருத்தர் எடுத்துட்டு மொத்த பேர் ஓடுவோம். ஓடும்போது யார்கிட்ட நகை இருக்குன்னு தெரியாது. ஸோ ஆப்வியஸாக அவங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு. அது வரைக்கும் அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, உட்காந்து வேவு பார்த்துட்டு இருப்பானுங்களா? எனக்கு புரியலையே, நீங்க மொத்த பேர் ஓடி வரும்போது பக்கத்துல தான் பல்லி மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கானுங்க. என்ன பண்ணுவானுங்க அவனுங்க? நீ வரும்போதே மூஞ்சில ஒரு குத்து விட்டுட்டே போடா அப்படின்னு தான் துரத்தி விடுவானுங்க. இதுல யாரும் பார்க்க மாட்டாங்களா என்ன? சரி எனிவேஸ் அதாவது ஒரு ஐடியா பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஐடியாவும் சொதப்பிக்கிச்சு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த ப்ரோமோல நான் கூட நினைச்சேன், பா காலையிலே பரவாயில்லப்பா ஏதோ ஒன்று மொக்க பண்ணாலும் சரி ஏதோ ஒன்று பிளான் பண்றாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நேத்தே பார்த்தீங்கன்னா இந்த சபரி ஒரு சூப்பரான நான் பிளான் பண்றேன், மாஸ் காமிக்கிறேன், தன்னை வந்து மாசாக உணர்ந்த தருணம் வந்து பார்த்தீங்கன்னா இது சபரி வந்து அந்த கோல்டு எடுத்தது தான், அது என்ன நெக்லஸ் எடுத்தது தான். ஸோ எடுத்ததுக்கு அப்புறம் தான் பயங்கர மாசம் நடந்து போன அப்படி பிக் பாஸ் வந்து காரி துப்பி, டேய் நீ உன்னை வந்து பார்த்துட்டாங்க, நீ வந்து ஜெயிலுக்கு போ அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு துரத்தி விட்டாரு. அதுவே ஒரு பெருத்த அசிங்கம்னு வச்சுக்கோங்களேன். இதுல வேற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டு திருப்பி மாட்டிக்கினானுங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா பிளானிங் வந்து இப்போ பயங்கரமா போயிட்டு இருக்கு. நம்மளாம் மொத்தமா பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் எதுவுமே போத்திட்டு எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். அதுல ஏதோ ஒரு ஃபன் பண்ண போறானுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. அந்த டீம் உள்ளே சுத்தமா ஒத்துமை இல்லைங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. ஆப்போசிட் டீம்ல பார்த்தீங்கன்னா ஓரளவு கோஆர்டினேஷன் இருக்கு. அதாவது ஒருத்தவங்க சொல்றதை ஒருத்தவங்க வந்து கேட்கறாங்க. ஓகே என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே அந்த டாஸ்க்ல ஜெயிக்கணும்ன்றது இன்டென்ஷன் இருக்கு. இங்க என்ன ஆகுதுன்னா அந்த டாஸ்க்ல ஜெயிக்கணும் இன்டென்ஷன் இல்லை, எல்லாம் தனியா ஸ்கோர் பண்ணணுன்ற இன்டென்ஷன் தான் இங்க வருதே தவிர இந்த டாஸ்க் டீமா சேர்ந்து எப்படி வின் பண்ணலாம், நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம், எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இவனுக்கு யோசிக்கவே இல்லை. நேற்று அவனுங்க யோசிச்சானுங்க, யோசிச்சோன்னு பார்த்தீங்கன்னா எடுத்துட்டானுங்க. இவனுங்க நேற்றும் யோசிக்கல, இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா யோசிக்கிறானுங்க. எல்லாம் அவங்கெல்லாம் டாஸ்க் விளையாட போட்டோம், நம்ம கடைசியாக போகலாம், போகும்போது அவங்கள வச்சு உள்ளே வச்சு சாத்திட்டு இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த நேற்று வந்து இதே வாங்க தானே சொன்னது உள்ளே வச்சு லாக் பண்ணக்கூடாதுன்னு, இன்னைக்கு எப்படி நீங்கள் பண்ணுறீங்க, இப்போ அது சரியா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா அது கேம் ஸ்ட்ராட்டஜி, கேம் ஸ்ட்ராட்டஜி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. அதனால தான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இங்கே லாக் பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஆக்சுவலாக இங்கே வந்து அந்த ஒரு இடத்துல மட்டும் தான் உங்களால் எடுக்க முடியும். எல்லாரும் அந்த டாஸ்க், அதனால தான் பிக் பாஸ் டாஸ்க்னு வைக்கிறாரு. அந்த கண்ணாடி போட்டி எல்லாம் தூக்கம் எதுக்குன்னா எடுக்கணும் ஈஸியாக அப்படின்ற மாதிரி தான். ஸோ பிக் பாஸ் கூடும் போது தான் ஈஸியாக உங்களால் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இப்போ வரைக்கும் தோணுது. எனிவேஸ், ஆனால் இந்த டீமுக்குள்ளேயே அடிச்சிருக்கிறத பார்க்கும்போது இந்த இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இது விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா பயங்கரமான கலவரம், நிறைய கண்டென்ட் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஏகப்பட்ட பேர் மாட்டுறானுங்க. அதாவது பர்ஃபார்ம் பண்ணி மாட்டினா கூட பரவாயில்ல, பர்ஃபார்ம் பண்ணாமல் எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பார்வதி, கமருதீன், எஃப்ஜே இந்த மூணு பேருக்குள்ள சண்டை வருதுல, எஃப்ஜே சொல்றான்ல இந்த மாதிரி வந்து நீ வந்து பார்வதிக்கு வந்து எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. பார்வதி ஒன்று சண்டை போடுறாங்க, என்ன ஏன்டா இழுக்கிற, என்ன ஏன்டா இழுக்கிற அப்படின்ற மாதிரி பேசுறதா இருந்தா அங்க பேசுவாங்க, என்ன எதுக்கு இழுக்கிற அப்படின்னு கேட்கறாங்களே. அது இழுக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா தப்புன்னு நினைக்கிறீங்களா? என்னோட ஒப்பீனியன் ஜென்யூனா கேட்டீங்கன்னா இழுக்கலான்ற, இழுத்து ரோட்ல போட்டு தெருவில் போட்டு மானத்தை வாங்கணுன்ற. ஏன்னா திருப்பி எல்லாரும் இதை பத்தி பேசி பேசி அசிங்கப்படுத்தணுன்ற, வீட்டுக்குள்ள உட்காந்து அசிங்கமா ஒன்று பண்ணிட்டு இருக்கானுங்களே, அப்படி அசிங்கமா பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இப்படி அசிங்கப்படுத்தினாலாவது புத்தி வருதான்னு கொஞ்சம் பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு இவங்க இல்லாம விஜய் சேதுபதி வந்து அசிங்கப்படுத்தணும். ஏன்னம்மா நீங்க வந்து வீட்டுக்குள்ள உட்காந்து பண்ற வேலையெல்லாம் அங்க பார்த்துட்டு தானே இருக்கும், அதை எடுத்து இன்னொருத்தவங்க பேச தான் செய்வாங்க. அந்த வீட்டுக்குள்ள எல்லாம் கண்ணை போத்திட்டு இருப்பாங்களா? நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்னா தான் இருக்கீங்க, ஒன்னா என்ன பண்றீங்க நல்லா பாக்குறாங்க அப்படின்னும் போது அது மேல கமெண்ட் வரதான் செய்யும். அப்ப நீ ஒண்ணு அதை பண்ணாம இருக்கணும், இல்ல கமெண்ட் வந்தா நீ பண்ணா கமெண்ட் பண்ணா பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அதுல இருந்து நவுந்து போயிடணும். உனக்கு விமர்சனமும் வரக்கூடாது, நீ பண்றதை பண்ணுவேனா நீ என்ன ஸ்பெஷல் சைல்டா? எனக்கு ஒன்றும் புரியலையே. உங்களுக்கு வந்து என்ன பண்ணாலும் யாரும் கேட்கக்கூடாதா? பார்வதியை கத்து கத்துன்னு கத்துறாங்களே, எனக்கு தெரிஞ்சு கூட சேர்ந்து எல்லாருமே கத்தணும். ஏமா நீ பண்றதானே பண்ற, பண்றதை கேள்வி கேட்க தான் செய்வாங்க, நீ பண்ணது கொஸ்டின் பண்ண தான் செய்வாங்க. அது பண்ண இது பர்சனலா உன் வீடு இல்லை, இது பிக் பாஸ் வீடு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கணும். அதை யார் கேட்கணும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எல்லாம் கேட்டுருக்கணும். திருப்பி எல்லாம் மொத்த பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு ஜோடியை இந்த காஜி கப்பிள்ஸை போட்டு அடி அடின்னு அடிச்சாதான் இதுங்க திருந்துங்க. எனக்கே செம்ம இரிட்டேட் ஆகுதுங்க. ஏன்னா நேற்று நைட்டு பார்த்தேன் நான், அது சொல்ல விரும்பல. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.